Aurawil சத்துமாவு வழங்கும் positivitea நிகழ்ச்சிக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த ஒரு வரியில உலகமே அடங்கிருச்சுங்கிற மாதிரி ஒரு குறள் ஒன்று ரொம்ப மனசை இருக்கு.
ஆ
ஒரு ரெண்டு குறள் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுல முதல் குறளை சொல்றேன். செவிகைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு.
வேந்தன் தங்கும் உலகு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும்.
ஏங்கப்பா,
பாரதிதாசன் அழகா சொல்லுவார், தன்பெண்டு தன்பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தான் உண்டு என்போன் சின்னதரு கடுகு போல் உள்ளம் கொள்வானா. இல்பொருள் உவமையணிக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறாலும் விஜயகாந்துக்கிறேன் என்னடா அப்படின்னு. ஆமாம் சார், இல்பொருள் உவமையணிக்கு எடுத்துக்காட்டு விஜயகாந்த் அப்படின்னா எப்படிரா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னா, இவ்வளோ புத்தகங்களை படிக்கிறேன் அப்படின்னா எந்த ரெண்டு மாதிரி இப்படி புரட்டிக்கிட்டே இருந்தாலும் மனசில் பதிஞ்சுக்கிட்டே எப்படி இருக்கு.
எனக்கு பொதுவாகவேங்க யாராவது தமிழ் நல்ல தமிழ் பேசுறதை கேட்டாலே மனம் மகிழ்ச்சி ஆகும். எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நல்ல தமிழ் நான் பேசும்போது எனக்கு ஒரு ஆனந்தமாக இருக்கும். இந்த தமிழோடு கலந்த ஒரு வாழ்க்கை வாழ்றதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். இப்படி நல்ல தமிழ் பேசுறதுக்கான ஆட்கள் ரொம்ப நம்ம இதில் குறைவு தான். யார்கிட்டையும் நீங்கள் வந்து தூய தமிழ்லையோ இல்லை வேறு மொழி சொல் கலக்காமல் தமிழ்லையோ பேசிட்டே இருக்க முடியாது. ஆனால் ஒரு தமிழ் ஐயாவே, தமிழகம் முழுக்க தெரிந்த ஒரு பிரபலமான தமிழ் ஐயா கூட ஒரு தமிழ் பேச போகிறோம்னா எவ்வளோ மகிழ்ச்சி, எவ்வளோ ஆனந்தம். நேற்று தான் இந்த காணொலிக்கு நாங்கள் திட்டமிட்டோம். அதுலேருந்து எனக்கு வந்துட்டு அப்படியே மனமெல்லாம் பூ பூத்து பட்டாம்பூச்சியெல்லாம் பறந்துருச்சு. ஐயா கூட பேச போகிறோன்றதே அவ்வளோ சந்தோஷம். நம்ம தேநீர் இடைவேளையில் ஏற்கனவே நம்ம மூன்று முறை ஐயா கூட பேசியிருக்கோம். காரைக்குடியில் ஐயாவினுடைய ஒரு நிகழ்ச்சிக்கு போய் நான் அந்த நிகழ்ச்சியிலையும் பங்கு பெற்று வந்திருக்கேன். நிறைய தமிழ் மக்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, ரோட்டில் ஒரு பலகை விடாமல் எங்கெங்கெல்லாம் தப்பு இருக்குன்னு பார்த்து, பிழை இருக்குன்னு பார்த்து அதெல்லாம் திருத்தக்கூடியவர்கள், யாருக்கும் மனது புண்படாதபடி தமிழ் கற்றுத்தரக்கூடியவரும் தமிழின் பிழையை சுட்டி காட்டக்கூடியவரும் ஐயா ஐயா கதிரவன் ஐயா நம்ம கூட இருக்காங்க. இவ்வளோ தூரம் சொன்னதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வேறு யாராவது இருந்தாங்கன்னா நான் வந்து அறிமுகம்லாம் படுத்தணும். ஐயாவுக்கு அறிமுகமே தேவையில்லை, முகத்தை பார்த்தாலே போதும். ஐயா, உங்களை தேநீர் இடைவேளைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு பேர் ஆனந்தம், பெருமகிழ்ச்சி.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா. தமிழ் வந்து அறம் செய்ய விரும்புன்னு சொல்லுதுங்க ஐயா.
ம் அறம்னா என்ன?
அறம்னா என்னங்க ஐயா?
நன்மை தான். அறம்னா என்ன? கொடை தான். அருமம்னா என்ன? தருமம் தான். அறம் செய்ய விரும்பு. அந்த இம்மு போயிடும். அறம் இல்லை, இம்மு போயிடும். அறஞ்செய்ய விரும்பு, இஞ்சி வரும். இம்மு போயிடும். இஞ்சி ஏன் தெரியுமா வருது? செய்யங்கிறதுல ச இருக்குதுல. இப்போ இஞ்சிக்கு இணை எழுத்து ச.
சா
அப்போ அறஞ்செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்புனா அறம் செய்யும் கட்டளை சொல்ல சொல்லக்கூடாது. ஒரே ஒரு கேள்வி கேட்கவா உங்களை? கேட்கவா?
எத்தனை கேள்வினாலும் கேளுங்க, நான் தெரிஞ்சா தெரியும் சொல்ல போறேன், தெரியலைன்னா தெரியலைன்னு ஒத்துக்கிடுவேன், குழப்பமே இல்லை.
சரி. ஆமாம். இப்போ தானம் செய்கிறதுக்கு என்ன வேணும்?
மனம் வேணும்.
நல்லா கரெக்டாக சொல்லிட்டீங்க, சரியாக சொல்லிட்டீங்களே.
நன்றி.
தானம் செய்வதற்கு மனம் வேணும். மனம் இருந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக, மனம் இருந்துட்டாலே அதுவாகவே என்ன ஆயிரும், பணம் வந்துடும். அப்போ அறம் செய்வதற்கான வாய்ப்பை நீ மனசுக்குள்ளே நினச்சிட்டாலே போதுமானது. ஆட்டோமேட்டிக்காக தற்செயலாகவே எல்லாமே என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்துடும்.
ஓ, அதனாலதான் அறம் செய்ய விரும்பு.
விரும்புகிற நினை விரும்பிட்டாலே உங்களுக்கு எல்லாமே வந்துடும்.
விரும்புனா நினை, அறம் செய் அப்படின்னு முடிக்கல.
அறம் செய்யின்னு சொன்னீங்கன்னா கட்டளை சொல்லாயிரும்.
ஆ
வற்புறுத்துற மாதிரி, டேய் அவனுக்கு கொடை வழங்குடா, அவனை எப்படியா காப்பாத்துடா, அவனை எப்படியா உதவி செய்கிறா, அப்படி ஆயிரும். டேய் உன் மனசார செய்கிறாத, ஒரு மனதார செய். அப்படி மனதார செய்கின்ற பொழுது இந்த அறமானது எல்லாவற்றிலும் பெருகி கொண்டே இருக்கும். அறம் செய்ய விரும்பினா என்ன பொருள் அப்படின்னா, இந்த பிரபஞ்சமே அப்படித்தாங்க இருக்குது. நிலம் கொடுக்குதா, நீரை கொடுக்குதா, காற்றை கொடுக்குதா, ஆகாயத்தை கொடுக்குதா, வெப்பத்தை கொடுக்குதா? அப்போ ஐம்பூதங்களும் சேர்ந்து நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றன. அது கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கிறது. நாமும் கொடுப்பதற்காகத்தான் வர வேண்டும். பாரதிதாசன் அழகாக சொல்லுவார், தன்பெண்டு தன்பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தான் உண்டு என்போன் சின்னதரு கடுகு போல் உள்ளம் கொள்வானா. ஏன் பொண்டாட்டி தான் எல்லாம் எல்லாம் எல்லாமே அப்படிங்கிறவன் சின்னதொரு கடுகு போல உள்ளம் கொண்டவன் அப்படிங்கிறார். யார் ஒரு விசாலமான பார்வையால், விசாலமான கண்ணோட்டத்தோட, இரக்க உணர்வோட, அன்பு பரிமாற்றத்தோடு யார் இருக்கிறார்களோ அவர்கள் துவரை உள்ளம் அப்படிங்கிறார்.
அடடா,
இப்போ அந்த அடிப்படையில் நாட்டு மக்களுக்காக நீங்கள் வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டால், தன்னையே அர்ப்பணிப்பதாக இருந்தால், அறம் என்பதை தானமாக, அறம் என்பதை ஒரு சிறப்பான இதயத்தோடு கொண்டு வரணும்.
இதைத்தான் உள்ளத்தனையது உயர்வுன்னு வள்ளுவர் சொல்றாரு.
ஆமாம், உள்ளத்தனையது உயர்வு உயர்வல், உள்ளத்தனையது உயர்வு அப்படின்னா வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர் போல் உள்ளத்தனையது உயர்வு. அப்போ உள்ளமானது விசாலமாக இருந்தால் நாம் கொடுப்பது விசாலமாக மாறும்.
நம்மளுடைய உயரம் அதுக்கேற்ற மாதிரி போகும்.
ஒரே ஒரு வரி சொல்லிடவா?
சொல்லுங்க ஐயா.
கொடுங்கள் பெறுங்கள்.
அவ்வளவுதான்.
இப்போ ஆத்தி சூடின்னு சொல்கிறாங்கல்ல, ஆத்தி சூடி இச்சு வருமா?
ஆத்தி சூடி இச்சு வரக்கூடாது.
ஏன் வரக்கூடாது?
ஆத்தி சூடி, ஆனா ஆத்தி சூடி சொல்லும் போது இச்சு வர்ற மாதிரி இருக்கு. ஆத்தி சூடி எழுதும் போது இல்லை பேசும்போது இச்சு வராதுன்னு தான் தோணுது.
அடி ஆத்தி அப்படிங்கிறவங்கள அவ்வளவுதான்.
ஆ, ஒரு வியப்பு சொல். ஆ,
ஆத்தி சூடியில் இருக்கக்கூடிய அனைத்து சொல்லுமே மக்களுக்கான ஒரு வியப்பு சொல்.
வியப்பு சொல்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆத்தி அப்படின்னாலே ஒரு மரம் வகை.
ம்.
ஆத்தி என்பது ஒரு மர வகையை சேர்ந்தது. ஆத்திச்சூடின்னு இச்சு போட்டோம்னா ஆத்தி ம ஆத்தி மரத்திலிருந்து வரக்கூடிய மலர்களால் அலங்கி அலங்கரிக்கப்பட்ட மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சிவபெருமான்கிற பொருளை குறிக்கும்.
ஓ,
ஆத்தி சூடின்னு போட்டு இச்சு போடாமல் போட்டோம்னா ஔவையார் எழுதியிருக்கக்கூடிய, ஔவையார் இயற்றி இருக்கக்கூடிய ஆத்தி சூடி அப்படி பொருளை குறிக்கும்.
குறிக்குது.
அப்போ ஆத்தி என்றாலே ஒரு மர வகையை குறித்தாலும் கூட அது ஒரு வியப்பு சொல்லாக வருகிறது. அறம் செய்ய விரும்பும் அப்படிங்கும்போது ஒரே வரியில எல்லாத்தையும் உலகத்தை அடக்கிட்டாங்களே.
ஆனா இது உண்மையாவே ஒரு வியப்பை தான் தருது. இப்ப நம்ம கூட பேசிக்கிட்டு இருந்தோம், கிட்டாதாயின் வெட்டன மர
ம் வெட்டலை மரம் கிட்டாதாயின்னு வெட்டலை மரம்னா உனக்கு கிடைக்கலன்னு வந்துருச்சா, அது விட்டு தொலைச்சிருக்கிறேன், மறந்துரு.
மறந்துரு,
அப்போ உனக்கு வந்து ஒன்று கிடைக்கல அப்படின்னா தொங்கிக்கிட்டே இருக்கும், ஐயோ கிடைக்கல கிடைக்கல வருத்தப்படக்கூடாது, மறந்து அடுத்த வேலைக்கு போயிரு அப்படின்னு.
அதுவும் வெட்டன மறக்கணுமா, அது எப்படி செய்யணுங்கிறதே இப்ப நீங்க சொன்னதுலதான் எனக்கு புரியுது.
வெட்டலாம் உடனே மறந்துரு,
மூணு வார்த்தை தான் இருக்கு, மூணு சொல்லு தான் இருக்கு. இப்ப அறம் செய்ய நிறுத்திருக்கலாம், இல்ல அறம் செய்து பழகுன்னு வச்சிருக்கலாம். அறம் செய்ய விரும்பு அப்படின்னா நினை அப்படின்னு சொல்லுது, நீ நினைச்சினாலே நடந்துரும் அப்படிங்கிறதுதான்.
அவ்வளோதான். நினைச்சினாலே போதுமானது.
அதே மாதிரி இங்க பாருங்க, நீங்க கிட்டாதாயின் மரன்னு வச்சிருக்கலாம், கிட்டாதாயின் மறந்து விடு அப்படின்னு மூணு சீரா பிரிச்சிருக்கலாம்.
ம் ஆமாம் ஆமாம்.
கிட்டாதாயின் எப்படி மறக்கணும்ன்ற ஒரு கேள்வியை வச்சு வெட்டன உடனே மறந்துடு, அடுத்த வேலையை பார்க்க போ, அதையே போட்டு இருந்துகிட்டு இருக்காத, சோகமா இருக்காத.
கேள்வி வச்சு வெட்டன மர, அவ்வளோதான் அவ்வளோ அவ்வளோ.
ஐயா எனக்கு இப்போ வந்து கொஞ்ச நாளா ரொம்ப போட்டு இந்த ஒரு வரியில உலகமே அடங்கிருச்சுங்கிற மாதிரி ஒரு குறள் ஒண்ணு ரொம்ப மனச இருக்கு.
ஆ
ஒரு ரெண்டு குறள் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுல முதல் குறளை சொல்றேன். செவிகைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு.
வேந்தன் தங்கும் உலகு. ஆமாம்
ஐயா நீங்க வந்துட்டு ஒரு அரசனா இருக்கீங்க, நாலு பேர் வந்து உங்களை வந்து பாக்குறாங்க, ஒரு முன்னோடியா நினைக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்குங்க.
ஆமாம்,
உங்களை கோபப்படுத்தக்கூடிய, உதாசீனப்படுத்தக்கூடிய, நீங்கள் சரியில்லைன்னு சொல்லக்கூடிய, உங்களை கீழே இறக்கி பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய சொற்கள் வந்துகிட்டே இருக்கும், உங்க செவிகளை தாக்கிக்கிட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கு. ஆமாம், செவி கைப்ப சொற்ப இருக்கும்
அந்த அந்த செவிகளை அந்த சொற்களை பொறுக்கும் பண்புடைய வேந்தன் அவனுடைய கவிகைக்கு கீழே உலகமே தங்குமா.
வேந்தன் உலகம் நிற்கும் அப்படி உலகத்துக்கே. ஆமாம், அவனுடைய அரசாணைக்கு கீழே, அவருடைய செங்கோலுக்கு கீழே உலகமே தாங்கி நிற்க முடியும்.
அப்ப நம்மளுடைய பாதை எதுவோ அதை நோக்கி நம்ம போய்கிட்டே இருந்தோம்னா தேவையற்ற எந்த சொற்களையுமே நம்ம காதுக்குள்ள போட்டுக்கிறாம பொறுத்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு சண்டைக்கும் போகாம பொறுத்துக்கிட்டு இருந்தோம்னா உலகம் நம்ம கீழே இருக்கும்.
அதை நோக்கி போயிட்டு கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னங்கய்யா, ஒரு அரசனுக்கோ ஒரு தலைமையில இருக்கிறவங்களுக்கோ இதை விட ஒரு சிறந்த ஒரு பண்பு என்ன சொல்லி கொடுத்துட முடியும்? தமிழ் சொல்லி கொடுக்குதுல.
அதே மாதிரி தாங்கய்யா, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும்.
தேங்கப்பா.
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் எவ்வளவு பெரிய முறை தெரியுமா அது? ஒரு ஒரு குடிமக்களுடைய தன்மைகளை ஆராய்ந்து நெறி அறிந்து அவருடைய வறுமை அறிந்து யார் ஒருவன் போக்கு அந்த வறுமையை போக்குகின்றானோ அவன்தான் சிறந்த மன்னன். அந்த மன்னன் எப்படி வைத்து போற்றப்படுவான்? இறையருள் இறைவனாக வைத்து போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் இறை என்று வைக்கப்படும். அவன் தாட்டா எனக்கு கடவுள், அவன் தாட்டா சாமி, அவன் தாட்டா எல்லாமே.
ஆ
அப்போ அந்த மாதிரியான சிந்தனையை ஆற்றலுக்கு வந்திருக்கு.
ஒரு ஆற்றலுக்கு அப்படி ஒரு
இந்த உயிரெழுத்து உயிரெழுத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, உயிரெழுத்துல எது எது?
ஆமாங்க. நம்ம ஆனா, ஆவனா, ஈ, ஈனா, ஊனா, ஓனா.
அது ஏன் உயிரெழுத்துன்னு சொல்கிறோம்?
ஏன்னா அது மற்ற நம்ம மெய்யெழுத்துக்களோடு அது இணையும் பொழுதுதான் மற்ற எழுத்துக்கள் உருவாகுது. உருவாவதற்கான தோற்றுவிக்கும் ஒரு எழுத்தாக இருப்பதால் அது உயிரெழுத்துன்னு நான் நினைக்கிறேன்.
உயிரெழுத்துன்னு சொல்றீங்க. ஆனால் உயிரெழுத்துக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா, அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ சொல்கிறீங்கல்ல.
ம்.
இதெல்லாம் சொல்லும்போது எது திறக்குது? வாய் திறக்குதா?
ம்.
வாய்க்குள்ள காற்று போகுதா?
ம்.
உயிர் வாழ்வதற்கு எது தேவை?
காற்று.
அப்போ காற்று உள்ளே போகுதா? அப்போ ஒரு எழுத்தை தோற்றுவிப்பது எது? காற்று.
ம்.
அந்த காற்று மூலமாக எது பிறக்கிறது? உயிர் பிறக்கிறது.
ம்.
அப்போ உயிர் பிறப்பதா அது உயிரெழுத்து.
அற்புதம்.
இப்போ மெய்யெழுத்துன்னு ஏன் சொல்கிறீங்க அதை?
ஏன்னா மெய்யெழுத்துங்கிறது இந்த உயிரெழுத்து இருக்கு, மெய்ங்கிறது உடம்பு. இந்த உயிர் வந்து உடம்பு கூட சேரும் பொழுதுதான் நமக்கு ஒரு இது கிடைச்சது.
ம் அது உயிர்மெய் எழுத்தாயிரும். அது உயிர்மெய் வந்துடுது.
உயிர் மெய்யும் வருது, உருவாகுது.
நான் என்ன கேட்குறேன், மெய்யெழுத்துன்னு ஏன் பேர் வந்துச்சு?
அது புள்ளி வச்ச எழுத்து இக்கு, இங்கு, இச்சுன்னு சொல்றோம்.
ம் ம் பதினெட்டு எழுத்து மெய்யெழுத்துன்னு சொல்கிறீங்கல்ல, அதில் இந்த மெய்யெழுத்துல ஒற்றெழுத்துன்னு சொல்லுவாங்கல்ல, ஒற்றெழுத்து ஏன் சொல்கிறாங்க?
பதினெட்டு எழுத்து இருக்கு. ஆமா. ஆ.
இப்போ இக்கு அது ஒற்றெழுத்துன்னு சொல்லுவாங்கல்ல, ஏன் ஒற்றெழுத்துன்னு சொல்கிறோம்?
ஆமா. ஆமா, ஒற்றெழுத்துன்னு சொல்றோம்ல.
அதை
தெரியலையே ஏன் ஒற்றெழுத்துன்னு சொல்றோம்?
கா போடுறோம், மேலே புள்ளி வைக்கிறோம்ல, ஒற்றி எடுப்பதால் ஒற்றெழுத்து.
ஆமா. ஆமா. ஓஹோ, ஒற்றி எடுப்பதால் ஒற்றெழுத்தா?
இப்போ ஒத்தடம், ஒத்தடம் கொடுக்குறோமா இல்லையா?
ஒத்தடம், ஒத்தி கொடுப்பதால் ஒத்தடம்,
அப்போ ஒற்றி எடுப்பதால் ஒற்றடம், ஒற்று வைப்பதால் ஒற்றெழுத்து, அவ்வளோதான்.
ஒற்றி எடுப்பதால் ஒற்றெழுத்து. ஏன் இப்ப இந்த வஞ்சம் அப்படிங்கிற சொல்லு, வன்மம்ங்கிற சொல்லலாம் கொஞ்ச நாளா சமீபத்துல ரொம்ப அதிகமா புழக்கத்துல இருக்குங்க. இப்ப இந்த வன்மம், வஞ்சம் இதெல்லாம் இல்லாம மனிதர்கள் இருக்கணும்னா எதை நம்ம பின்பற்றணும்? அது தமிழ் என்னையா சொல்லுது?
அதுக்குயா வஞ்சம் வன்மம் அப்படிங்கிறதான் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இது இருக்குது.
இருக்கு
இல்லாமலாம் எந்த நூலையும் அவங்க குறிப்பிடலை.
குறிப்பிடல.
வஞ்சனை செய்வாரடி கிளியன்னு ஒரு பாரதியாருடைய வரியெல்லாம் வரும். நம்ம யாராவது ஒருத்தருக்கு வஞ்சனை செய்து விட்டார்கள் என்றால் நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு அவர்கள் வஞ்சிக்கவே கூடாதுங்கிறான்.
என்ன செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்தார்.
இன்னா செய்தாரே, ஆமாம், இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர்னாலும் நன்மையும் செய்து விடல். ஒருத்தர் உங்களுக்கு தீமை செஞ்சிட்டாரா, திரும்ப நீங்கள் தீமை செஞ்சீங்கன்னா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்?
போரே வந்துடும்.
அவ்வளோ நடக்கும். இப்போ இன்றைக்கி கூட நம்முடைய நம்முடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் என்னங்கண்ணாயா, ஒருத்தர் வஞ்சனை பண்ணிட்டான், அவர் திரும்ப அவனுக்கு பண்ணணுங்கன்னு நினச்சோம்னா அதனால அதுவே வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு காரியத்திற்காக நாம் செய்து ஒரு காரியத்தை துணிந்து செய்து விட்டோம் என்றால் அந்த காரியமானது வெற்றி பெறுற வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அப்போ எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு.
இழுக்கு
எழுக்கு அதாவது மாடிப்படி ஏறிட்ட, நாலாவது படி போயிட்ட, பதினஞ்சாவது படி போகணுமா வச்சுட்டி காலை வச்சுட்டீல, எண்ணி செயல் துணிக, அப்படி வா நேரம் போய்கிட்டே இரு, கீழே சறுக்காத, கீழே விழுந்துரும் பயப்படாத, போய்கிட்டே இரு.
ஒவ்வொரு படியா ஏறிடலாம்.
அப்புறம் முயற்சி செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக என்றாவது ஒரு நாள் மாம் பழத்தை பறிக்கலாம், ஏன் தேங்காயையும் பறிக்கலாம்,
இன்னும் தமிழ்ல வந்து இல்பொருள் உவமை அணி எல்லாம் சேர்த்துக்கிட்டு சொன்னோம்னா விண்மீனையும் பறிக்கலாம்.
விண்மீனையும் பறிக்கலாம். இல்பொருள் உவமையணியாக இருக்கக்கூடிய விண்மீனையும் பறிக்கலாம்.
<laughs>
சரிங்களா?
இல்பொருள் உவமை அணின்னு எனக்கு படக்குன்னு வந்துருச்சு. அது என்னங்கிறதை நீங்க சொல்லிருங்க ஐயா.
இல்பொருள் உவமையணிலாம் வேற ஒன்றும் இல்லையா, உலகத்தில் இல்லாத பொருளோட இருப்பது போல காட்டுறதுக்கு போகிறது இல்லா இல்பொருள் உவமையணியில் வச்சான்.
<laughs> கரெக்ட்.
அதாவது இல்பொருள் உவமையணிக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறான்னு சொன்னேன் ஒரு பேலை பார்த்து, அவன் விஜயகாந்த்னே.
சரி. ஆ.
டேய், இல்பொருள் உவமையணிக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறாலும் விஜயகாந்துங்கிற என்னடா அப்படின்னு.
ம்.
ஆமாம் சார், இல்பொருள் உவமையணிக்கு எடுத்துக்காட்டு விஜயகாந்த் அப்படின்னா.
ம்.
எப்படிரா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
அதுக்கு அவன் சொன்னான், விஜயகாந்த் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க அம்மா அவனுக்கு பேர் வச்சாங்க, கருப்பு நிலான்னு பேர் வச்சாங்க.
ம்.
கருப்பு நிலான்னு பேர் வச்சாங்க. வானத்தில் எங்கேயா கருப்பு நிலா இருக்கா?
ம்.
இல்லை. ஆனால் இங்கே இருக்குல்ல கருப்பு நிலா.
அடடே!
அப்போ உலகத்தில் இல்லாத பொருள் ஒன்றை இருப்பது போல காற்றுக்கு பேர் தான் எல்பொருள் ஓமையணி. அப்போ கருப்பு நிலான்னு ஒருத்தர் இருக்கார்ல, எங்கள் விஜயகாந்த் இருக்கார்ல, அதனால் கருப்பு நிலா.
ஆ.
அப்போ அதே மாதிரி தான் ஆகாய தாமரை
ஆனா இது இது செய்தி வந்துட்டு நம்ம ஒரு இந்த செய்தியே முதல் ஒரு இல்பொருள் செய்தியா இல்ல இருக்கும் செய்தியா?
இல்பொருள் செய்தி எப்படி
அதாவது என்னன்னா, இந்த செய்தி உண்மை செய்தியா? அவங்க அம்மா கருப்பு நிலான்னு பேர் வச்சாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம்
திரைப்படத்தில் வருது இல்லையா, கருப்பு நிலா நீதான் கலங்குவதே ஒரு பாட்டு வரும்ல, அது என்ன படம்னு எனக்கு தெரியல.
திரைப்படத்துல இருக்கு. ஆமா. கலங்குவதேன். ஆமா, ஆமா, ஆமா. எனக்கும் தெரியல படம் என்னன்னு தெரியல. பாட்டு நல்ல பாட்டு.
ஆ, பாட்டு நல்ல பாட்டு. அந்த பாட் அந்த படத்தில் அவங்க அம்மா வந்து விஜயகாந்த் குழந்தையா இருக்கும் கருப்பு நிலான்னு பாடுவாங்க.
இந்த துளி துளியாய் கண்ணீர் விடுவது ஏன்லாம் வரும் அடுத்து.
விடுவது ஏன் ஆமாம் பாடுவாங்க வந்து அதான் படம் பார்த்துருப்பான் போல இருக்கு.
சரி.
அந்த படத்தை பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்கேன், கருப்பு நிலா இல்பொருள் சொல்லியிருக்கேன்.
கருப்பு நிலா இல்பொருள் உவமையணி. அடடா, இன்னைக்கு இல்பொருள் உவமையணியை பத்தி எல்லாம் பேசுற வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வம்.
ஆமாம்,
நல்லா இருக்கு, பேசுறதுக்கே நல்லா இருக்கு. ஐயா, இப்ப குழந்தை வளர்ப்பு அப்படின்னு பார்க்கும்போதுயா, இப்ப தமிழ் சொல்லி கொடுக்கக்கூடிய அறத்துப்படி குழந்தைகளுக்கு வளர்க்கணும்னா பெற்றோர்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி, இந்த மாதிரி உங்க குழந்தைகளை வந்து நீங்க வந்து கண்காணிங்க, இல்ல செய்யுங்க, நடைமுறைப்படுத்துங்க, இல்ல ஒழுங்குபடுத்துங்க, ஏதாவது ஒரு பழக்கத்தை பழகுங்க அப்படின்னு ஒரு பெற்றோர்களுக்கு, இளம் பெற்றோர்களுக்கு ஒரு ஒரு மூத்த பெற்றோராக உங்களுடைய அறிவுரை, தமிழ் அறிவுரை என்னங்கய்யா இருக்கும்?
ஒரு பெற்றோர் வந்து ஒரு குழந்தையை வந்து சரியான முறையில் பராமரிக்கவில்லை என்றாலோ, சரியான முறையில் கவனிக்கவில்லை என்றாலோ, சரியான முறையில் அக்கறை கொள்ளவில்லை என்றாலோ அந்த குழந்தையானது கண்டிப்பாக மாறத்தான் செய்யும். வீட்டில் தாய் தகப்பன், வீட்டில் கணவன் மனைவி சண்டை போடாமல் இருக்காங்களா?
இல்ல.
அப்படி அவங்க சண்டை போடாமல் இருந்தாலே குழந்தை நல்லா வந்துடும். இன்றைய காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கான உறவுகள் மிகவும் சுருங்கிய வடிவில் தான் இருக்குது. நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற போட்டி பொறாமையோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு க ஒரு தாய் தந்தையருடைய சண்டையை ப கற்றுக்கொள்கிறது ஒரு குழந்தை. அதனுடைய வளர்ச்சி அப்படித்தான் இருக்கும். இப்போ பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய வளர்ச்சி வேறு, பள்ளி வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ச்சிகள் வேறு. அப்போ பள்ளிக்கூடங்களை எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஆசிரியரோட கட்டுப்பாட்டில் இருக்கணும். வீட்டில் எப்படி இருக்கணும், பெற்றோரோட கட்டுப்பாட்டில் இருக்கணும். பெற்றோர்களை வந்து சரியான முறையில் கட்டுப்படுகிறார்களா என்றால் இல்லை. அப்போ எல்லாவற்றிற்கும் அடிப்படை நோக்கில் ப வருகின்ற பொழுது ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது என்றால் ஆசிரியர் அல்லாத நேரங்கள் தவிர மற்ற நேரங்களிலெல்லாம் பெற்றோரிடமே இருப்பதன் காரணமாக பெற்றோர்கள் கண்டிப்பாக குழந்தையை பேணி வளர்ப்பதற்கான சூழலை உருவாக்க வேண்டும். அவன் எங்கே போகிறான், எதுக்கு போகிறான், எப்படி போகிறான் என்று சிந்தனையை வளர்த்து கொண்டான் என்றால் கண்டிப்பாக அந்த குழந்தை நல்ல குழந்தையாக மாறும்.
கண்டிக்கவே கூடாதுன்னும், கண்டிச்சாலே குழந்தைங்க ஏதாவது பண்ணிடுவாங்க. இன்னைக்கெல்லாங்கய்யா ரொம்ப மனசுக்கே வருத்தமா இருக்கு. ஒரு ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது படிக்கிற பசங்கள்லாம் இந்த கூல் லிப்புன்னு சொல்லிக்கிட்டு இத்துணுண்டா வச்சுக்கிட்டு, அது அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, சிபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் டிஃப்ரென்ஸே இல்லை. எல்லாரும் இந்த இது ஓரத்தில் ஒதுக்கிக்கிட்டு வச்சுக்கிட்டோம், ஒரு போதைக்கு அடிமையாக்கிட்டு இது பண்ணி இந்த மாதிரியெல்லாம் நம்ம சின்ன பிள்ளைகளை பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் மனசு வேதனையாக இருக்குல்லங்க. ஏன்னா எல்லா பள்ளிக்கூட பாத்ரூம்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த யூரினல்ல பூரா அந்த இதுதான் கிடக்கு. அது நமக்கு சங்கடமாக இருக்குல்லங்க
அதுக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னா சமூகத்தில் சில நேரங்களில் சில குளறுபடிகள் வர்த்தையாக செய்யுது. ஏன் ஆட்சியாளர்கள் சரியில்லைன்னு சொல்கிறதா, இல்லை அரசு சரியில்லைன்னு சொல்கிறதா, யாரை நம்ம குற்றம் சொல்ல முடியும் சொல்லுங்கள்?
ஐயா. அவங்க எல்லாரையும் நம்ம சொன்னா கூட பெற்றோர்கள் வந்து குழந்தைய யார் கூட சேர்றான், என்ன செய்யறான், எங்கே போறான், இந்த மாதிரியெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனிக்கணும், கண்காணிப்பு.
அதான் சொல்கிறேன், அந்த கண்காணிப்பு சொல்கிறேன் இல்லை, கண்காணிப்பு என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும். பெற்றோர்களே தவறு செய்கின்ற பொழுது பிள்ளைகள் என்ன செய்யும்? பிள்ளைகள் அது மாதிரி தானே போகும்.
ஆனால் எத்தனையோ குடும்பங்கள்ல இப்போ குடிகார தந்தையெல்லாம் இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மகன் வந்து ஒழுக்கமான மகனா இருக்கிறான். எத்தனையோ பேர் இருக்காங்க.
இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதாவது வீட்டில் வந்து சில நேரங்களில் குளறுபடிகள் இருந்தாலும் கூட அது நமக்கு ஏற்படக்கூடாது, நேரக்கூடாது என்ற சிந்தனை வயப்படக்கூடிய பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கிறார்.
எண்ணம் வந்து இருக்கத்தான் செய்கிறாங்க.
ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஒரு இந்த சமூக பொறுப்பில் இருக்கக்கூடிய, சமூக அந்தஸ்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் மனக்கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மையை இந்த பள்ளிக்கூடங்கள்லையும் சரி வீட்டிலையும் சரி சொல்லிக் கொடுத்தால் மட்டுமே அந்த குழந்தையானது மிகச்சிறப்பாக வரும். மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிறத ஒவ்வொரு நீதி போதனை கருத்துக்களோடு, நீதி கருத்துக்களோடு, சமய வழி முறை சமய வழி முறைப்பாடுகளோடு, ஆன்மீக சிந்தனைகளோடு, அந்த நல்ல நீதி கதைகளை எடுத்துரைக்கக்கூடிய தன்மையோடு அந்த அந்த வாய்ப்பை வழங்கினால் மட்டும்தான் அந்த குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க முடியும்.
அதுதானே தமிழ் செய்து.
அது ஆமாம், மூதுரை சொல்லுது,
தமிழ் ஆத்திசூடி சொல்லுது, மூதுரை சொல்லுது, திருக்குறள் சொல்லுது. தமிழ் சொல்லாததே இல்லை இல்லை. நல்ல கருத்துக்களை மட்டும்தான் தமிழ் சொல்லுது. அத்தனை புலவன், அத்தனை கவிஞன் பூரா சொல்லிட்டு போயிருக்காங்க.
எல்லாரும் பா எல்லாம் பாடிட்டு போயிருக்காங்க.
நம்ம தமிழ்ல சினிமா பாட்டுகள் வரைக்கும் தத்துவ பாட்டுலாம் கண்ணதாசன் வரைக்கும் நிறைய எழுதிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், நிறையா போய் நிறையா போய்
எவ்வளவு தத்துவ பாட்டு இருக்கு, எல்லாமே நம்மளை நெறிமுறைப்படுத்தி நல்ல வழிக்கு கொண்டு வருவதற்கான ஒரு இதுதான்.
வாய்ப்பு வாய்ப்பு
இதையெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு மனதுல பதிய வச்சு, இப்ப நம்ம பேசின இந்த திருக்குறள் இது எல்லாத்தையும் மனப்பாடம் பண்றது வேற.
பதிய.
இப்ப வந்து ஒரு பத்து குறள் மனப்பாடம் பண்ணா குழந்தைகளுக்கு ஒரு பேனா பரிசுனா, ஒரு பத்து குறள் எழுதி மனப்பாடம் பண்ணு மனப்பாடம் பண்ணுன்னு சொல்லி அதை ஒப்பிச்சு பேனா வாங்குறது இல்லை விஷயம். நான் அப்படி நினைக்கல. தமிழை ஒவ்வொரு குறளையும் நீங்க படிச்சு அதை வாழ்க்கையில எப்படி நம்ம வந்துட்டு பக்குவப்படுத்தி அப்ளை பண்ணி அதன் மூலமாக நிம்மதியா சந்தோஷமா குடும்பத்தோட எல்லோரோடையும் சண்டை சச்சரவு இல்லாம வாழ முடியுன்றதை கத்துக்கறணும். அதுதான் தமிழ் செய்யும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன்.
அதாவது ஒரே ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்து முந்நூற்று முப்பது குறட்பாக்களையும் படித்தவன் கெட்டிக்காரன் கிடையாது.
ம்.
ஒரே ஒரு குறள் படித்தாலும் அந்த குறள் படி வாழ்ந்தவன் தான் கெட்டிக்காரன்.
அவன் தான் கெட்டிக்காரன்.
ஆயிரத்து முந்நூற்று முப்பது குறட்பாக்கள் தெரியும் சொல்றதுல என்ன பெருமை இருக்க போகுது?
தெரியும், தெரிஞ்சுட்டு அதன்படி நடக்கலைன்னா பெருமை இல்ல.
நடக்கலைன்னா என்ன பெருமை இருக்கு? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
அதன்படி நட ஆ கசடு அற. ஆ. அப்படி சொல்லுங்க.
ஓட்டம்ல அதுதானே விஷயம்.
அதுதான் விஷயம். கற்க எப்படி கற்கணும்?
ஆ
கசடு அற.
அதுலயே பாருங்களேன், கற்கன் பண்ணிட்டாரு.
ஆ, நிப்பாட்டிட்டாரு.
ஏன் தெரியுமா பாட்டினாரு?
ஆ.
வியங்கோல வளைமுற்று.
ஓ!
ஆமா, கற்க அப்படிங்கிற வியங்கோல வளைமுற்று.
ஆ.
கற்க கசடற.
எப்படி கற்கணும்னு நம்ம கேட்கிறோம்.
ஆ கசடற கற்பவை.
அதுக்கு சொல்றாரு கசடு அற. ஆ.
கற்பவைனா படிச்சது பூரா.
ஆ சரி.
கற்பு அவை, அவைனா பன்மை.
ம். ஆ.
அப்ப கற்பவை, கற்க கசடற கற்பவை. ஏய் கற்றபின், டே படிச்சு முடிச்சியா?
ம்.
முடிச்சியா?
ஆ.
பரவாயில்ல. கற்றபின் டேய் நிற்கடா பாட்டிட்டாரு.
ஆ. ஆ.
கற்றபின் நிற்க ஐ அதற்கு தக, அதற்கு தக, கற்பவை தக.
எதற்கு தக? கற்பவை அதற்கு தக.
அப்ப அந்த மாதிரியான ஒரு அமைப்புல போய் அப்ப ஒரு குணம் அறிந்து கொள்கை அறிந்து ஒருவன் வாழ்ந்து விட்டான் என்றால் அதனை போல ஒரு தன்மை எதுவுமே கிடையாது.
என்ன மாதிரி ஒரு குறள். ஒண்ணுமே கிடையாது.
அப்ப அந்த அடிப்படையில் திருக்குறள் வந்து நமக்கு எல்லா விதத்தையும் சொல்லுகிறது. மூதுரை சொல்கிறது, ஆத்திசூடி சொல்கிறது, பாரதியார் கவிதைகள்லாம் சொல்லுகிறது. பா, இலக்கியங்களை படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கை போதாது, ஆயுசு போதாது.
போதாது. ஒருத்தன் முழு ஆயுசுல தமிழை முழுக்க படிக்கவே முடியாது.
ஆமாம், முடியாது, வாய்ப்பு இல்லை.
பாரதியார் மட்டுமே படிச்சா போதும், பாரதிதாசனை மட்டும் படிச்சா போதும், குறள் படிச்சா போதும், சூடி ஆத்திசூடி படிச்சா போதும், ஔவைய படிச்சா போதும். என்னய்யா?
அதே மாதிரி எங்கள் கவியோகி சுத்தானந்த பாரதியார் எழுதியிருக்கக்கூடிய புத்தகங்கள் நிறையா இருக்குது.
ஆ.
அதில் ராஜராஜ சோழன் விருது பெற்ற பாரத சக்தி மகாகாவியம்னு ஒரு புத்தகமே இருக்குது.
ம்.
அதெல்லாம் படித்து வாங்கி படித்தார்கள் என்றால் மிகச்சிறப்பாக போகும். அப்போ அதெல்லாம் வந்து புத்தகம் வந்து எல்லா இடங்களும் காட்சிப்படுத்துகிறாங்களே தவிர அதை வாங்கி படிப்பதற்கான வாய்ப்பு யாரும் கொடுக்கல. புத்தகத்தை வாங்கிட்டு போங்க வாங்கிட்டு போங்கன்னு வாங்கிட்டு போகிறாங்க. தலைப்பாட்டுக்கு வடியில் வச்சு படுத்து தூங்கிடுறாங்க. புத்தகத்தை இப்போ தலையில் வச்சு படித்தா எல்லாம் மனசில் பஞ்சு நினைக்கிறாங்களோ என்னமோ தெரியலை.
<laughs>
இல்லை அப்படியெல்லாம் இந்த இவ்வளோ ஒரு புத்தகத்தை ஆமாம் இப்படி இப்படி போகிறதுனா இல்லை, எனக்கெல்லாம் ஒரு அப்படி ஒரு ஆசை இருக்குது.
எந்திரன் மாதிரி இப்படி இப்படி பண்ணாங்க.
இவ்வளோ புத்தகங்களை படிக்கிறேன் அப்படின்னா எந்த ரெண்டு மாதிரி இப்படி புரட்டிக்கிட்டே இருந்தாலும் மனசில் பதிஞ்சு எப்படி இருக்குங்க? அப்போ அந்த மாதிரிலாம் ஒரு காலகட்டம் வரத்தான் போகுது.
நல்லா தான் இருக்கும். வரும் போல தெரியல.
அப்படி அப்படி வந்துச்சுன்னா சிறப்பு தான். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது வாழ்வதற்காகத்தான் இலக்கியம்.
<laughs>
நாம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இலக்கியம் படைக்கப்பட்டிருக்கிறது, இலக்கணம் படைக்கப்பட்டிருக்கிறது. இலக்கியம்னா என்ன பொருள்?
இலக்கியம், இலக்கியம்ன்ற சொல்லுக்கு பொருளா?
ம்
இயம், இலக்கு, இலக்கை நோக்கி செல்வதற்கான இயமா?
இலக்கு கூட்டல் இயம் இலக்கியம்.
இலக்கு கூட்டல் இயம்.
இலக்கு கூட்டல் அணம் இலக்கணம்.
ம்.
அணம் என்றால் வழி, ஒரு வழியை ஏற்படுத்தக்கூடியது.
ம். ம்.
அப்போ இலக்கியத்தில் இருந்தால் இலக்கணம் பிறந்திருக்கிறது.
ம்.
அப்போ அந்த அடிப்படையில் இலக்கியம் வாழ்வதற்கான கண்ணாடி. அந்த கண்ணாடியை பார்த்து கொண்டே நாம் சென்றோம் என்றால் நாம் செல்லக்கூடிய வழியை நாம் அடைந்து விடுவோம்.
அற்புதம், மிக அற்புதம். தமிழ்லங்க செல்லக்கூடிய வழியை நிச்சயம் அடையலாம், மகிழ்ச்சியோடு அடையலாம், நிம்மதியோடு அடையலாம், சந்தோஷத்தோடு அடையலாம் அப்படிங்கிறது தான் தமிழ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தமிழ் மாதிரி வந்து அது மாதிரி அது அது என்னன்னே சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. என்னங்கய்யா வார்த்தை இல்லை. நீங்க நல்லா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், எல்லோரிடமும் அன்பா இருக்கலாம்.
அதாவது தமிழ் ஏன் பேர் வந்துச்சு, ஏன் பேர் வந்துச்சு?
என்னடா இது? ம். நீங்களே சொல்லுங்க.
தம் இல், தம் இல்லைங்க, அதே தமிழ்.
ம். ஆ.
தம்முடையது, தம்முடைய தம்முடைய வழியை காட்டக்கூடியது அது தமிழ் எள் தமிழ் அப்படின்னு உருவாகும்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்னு எழுத்து இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
தமிழ் ஏந்திரம் வந்துச்சு, வல்லினம் இருக்கா?
ம். மெல்லினம் இடையினம்
இப்போ வல்லினத்தை முதல் வல்லினத்தில் தா வருதா, மெல்லினத்தை மா வருதா, லா வருது.
தா வருது, மா வருது, இடையினத்துல ழா வருது.
அப்போ தமிழ். அப்போ மூன்று இனமும் சேர்ந்து தமிழ் அப்படின்னு.
தமிழ்.
அப்போ தமிழ் என்றைக்கும் அழியாதது. தமிழ் என்றைக்கும் எல்லோரையும் வாழ வைக்கக்கூடியது. அந்த வழிப்படி நாம் செல்வோம். எங்கெங்கு காணிலும் சக்தியடா என்பதைப் போல எங்கெங்கும் காணிலும் தமிழடா, எங்கெங்கும் காணிலும் தமிழடா என்று சொல்லிவிட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். சென்னையில் தான் இருக்கிறோம். ஆங்காங்கு பார்க்கிறேன், பலகையெல்லாம் பார்க்கிறேன், எல்லாம் ஆங்கில வழியாக இருக்கிறது. எல்லாம் எங்கு பார்த்தாலும் ஆங்கில சொற்களை ஆங்கில எழுத்துக்களை எல்லாம் எழுதியிருக்கிறார்கள். மனதிற்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் கா இன்னும் சிறிது காலங்களில் நல்லதொரு நிலையை எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உருவாக்கப்படும் என்று நான் ஆழ்ந்த நம்பிக்கை வைத்திருக்கிறேன்.
தமிழ் ஐயாக்களுக்கும் தமிழ் ஆசிரியர்களுக்குமே உரிய ஒரு கோபம் அது, உரித்தான ஒரு சினம் அது. என்னன்னா ரௌத்ரம் பழகுன்னு சொல்றாங்களா, அது மாதிரி ரௌத்ரம் அது. என்னன்னா எங்கேயுமே இங்கிலீஷ் தான் இருக்கு, தமிழ் இல்லையேங்கிறது புரிந்து கொள்ளக்கூடியது.
இல்லை, ரொம்ப வேதனையாக இருக்குது.
ஐயா உங்க கூட பேசுனது, நீங்க நேரத்தை ஒதுக்கி ஒரு ஒரு வேறு ஒரு வேலைக்காக, முக்கிய வேலைக்காக நீங்க வந்திருந்த பொழுது எங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி நீங்க பேசுனதுக்கு தேநீர் இடைவேளையின் என்னுடைய சார்பா என்னுடைய பணிவான நன்றியை, தேநீர் இடைவேளை நன்றி உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி
நன்றிங்க, நன்றிங்கய்யா. ஆமாங்க, இன்னைக்கு வந்துட்டு நான் தமிழ் பேசினாலே இந்த மாதிரி யாராவது பேசுனாங்க, குறள் பேசுறாங்க, ஆத்திச்சூடி பேசுறாங்க, ஒரு இலக்கியம் பேசுறாங்கனாலே எனக்கு சந்தோஷமா இருக்கும். அது என் முகத்திலே தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்பட்டமா மூஞ்சியே என் மூஞ்சி காட்டி கொடுத்துரும் இந்த மாதிரி விஷயம். அதுவும் தமிழையா கூட பேசுறது எனக்கு எப்போயுமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதை ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்க குடும்பத்தோட டிவியில போட்டு உங்க குழந்தைகளோட சேர்ந்து உட்கார்ந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சியை நீங்க பாருங்க, அவசியம் பாருங்க. இதுல இருந்து ஏதாவது உங்களுக்கு நல்ல நல்ல செய்திகள், நல்ல கருத்துக்கள் இருக்குன்னா அதை பின்பற்றுங்க, அதை உங்க குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. தமிழ் வழி தமிழ் கற்றுத்தந்தபடி வாழ்வோம், நிம்மதியா இருப்போம். அவ்வளவுதான் நான் சொல்றதுக்கு வேற ஒண்ணுமே இல்லை. அடுத்த ஒரு Aurawille சத்துமாவு வழங்கும் பாசிட்டிவிட்டி நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.
நன்றி.
வரலாற்று திருத்தி எழுதும் தலைவர்.